அதனால தான் நீ சொன்ன யாரு ஹெச் ராஜா சொல்றா, பெண்களை இஸ்லாத்தில் என்ன குதிரை லாடயத்தில் கட்டியது போல அடிமைப்படுத்துகின்றார்கள். எங்கட அடிமைப்படுத்தணும்? நான் கேட்கிறேன், ஹெச் ராஜா சொன்னதுனால கேட்கிறேன். பெண்களுக்கு இஸ்லாத்துல உரிமை இல்லைன்னு சொல்றீங்களே, ஆனால் உங்களுடைய நிலைமை என்ன? பெண்களுக்கு என்னெல்லாம் இஸ்லாத்தில் உரிமை இருப்பது என்பது இரண்டாவது நாம பட்டியலிடுறோம். ஆனா நீங்கள் அதை பேசலாமா? பாஜக பேசலாமா? ஹெச் ராஜா பேசலாமா? இந்து மதத்திலிருந்து சிலர் வழக்கு போடுறான், நாங்க பெண்கள் தான், இந்து மதத்தை சார்ந்தவங்க தான், விரதம் இருக்கோம் தான், எங்களை நீங்கள் கோயிலுக்குள் அனுமதிக்க மறுப்பது என்பது எங்கள் உரிமையை பறிப்பது, எங்கள் உரிமையின் மீது தலையிடுவது. ஆகவே எங்களை நீங்கள் கோயிலுக்குள் அனுமதிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு செல்கிறது. நன்றாக புரிந்து பாருங்க. பெண் உரிமையை பற்றி பேசுவதற்கு யாருக்கு தைரியம் இருக்கு? உச்ச நீதிமன்றத்திற்கு வழக்கு செல்கிறது. உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரிக்கிறது. விசாரித்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொன்னால், கேரளா ஐயப்பன் கோவிலுக்குள் பெண்களை அனுமதிக்க வேண்டும், பெண்களும் உங்களை போன்ற மனிதர்கள் தான். தீர்ப்பு சொல்லிட்டானா? சொன்னது யாரு? Supreme court. நன்றாக நீங்க புரிந்து கொள்ளுங்க, நமக்கு எதிராக இருந்தால் கூட கோர்ட்டினுடைய தீர்ப்பை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். விமர்சனம் பண்ணலாம், அது வேறு விஷயம், போராடலாம், அது வேறு விஷயம். ஆனால் இம்ப்ளிமெண்ட் நடைமுறைப்படுத்துவதில் தடை ஏற்படுத்தக்கூடாது. இதை இஸ்லாமிய சமுதாயம் பல நேரங்களில் நிகழ்த்தி காட்டிருக்கங்க. உதாரணமா நீங்க ரொம்ப எல்லாம் போக வேண்டாம், பாபர் மசூதியினுடைய வழக்கு. பாபர் மசூதி என்பது இஸ்லாமியர்களுடைய பள்ளி. அநியாயமாக அத்துமீறி இடித்து அதன் மீது வழக்கு தொடுத்து முஸ்லிம்களை அங்கிருந்து வெளியேற்றி அந்த பாபர் மசூதி இஸ்லாமியர்கள் இல்லை என்று தீர்ப்பு சொன்னானா இல்லையா? இஸ்லாமியர்களுக்கும் பாபர் மசூதிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவன் தான் ராமர் கோயிலை கட்டணும். இந்த தீர்ப்பை கேட்டு எல்லாரும் கொதித்து போகணும். கண்களைங்கிற மனவேதனை போட்ட பாவிகளா, உச்ச நீதிமன்றத்தில் இருக்கவனும் இப்படிதான் வேலை போவியா? நீ இப்படிதான் தீர்ப்பு சொல்லுவியா? நான் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகமும் இந்தியாவினுடைய நீதி பரிபாலன முறையை பார்த்து காரி துப்பியது. சிறுபான்மை மக்கள் என்பதற்காக, ஏனென்று கேட்க முடியாது என்பதற்காக அவர்களை நீங்கள் இப்படித்தான் வஞ்சிப்பீர்களா? ஜனநாயகம் என்பது இந்தியாவில் இல்லையா? எல்லாரும் கேள்வி கேட்டான். நாம கூட போராடினோம். சுப்ரீம் கோர்ட் சொன்ன அந்த தீர்ப்பு தவறு. எதன் அடிப்படையில? அந்த தீர்ப்பை விமர்சனம் செய்யும் உரிமை நமக்கு இருக்கு. சும்மா போராடல. சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராக சும்மா போராட முடியுமா? உச்ச நீதிமன்றத்துக்கு எதிராக அப்படி நம்ம சாதாரண செஞ்சு விட முடியுமா? சுப்ரீம் கோர்ட்டே இருந்தாலும் உச்ச நீதிமன்றமே இருந்தாலும் அவர்கள் தீர்ப்பு சொல்லி இருக்கின்றார்கள். அந்த தீர்ப்பின் மீது எங்களுக்கு விமர்சனம் இருக்கு என்று சொன்னால் அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறதுக்கு ஜனநாயகத்தில் எல்லா உரிமையும் இருக்கு. அதனுடைய அடிப்படையில தான் பல இடங்களில் இந்த தீர்ப்பை கண்டித்து போராடணும். ஆனால் இங்கதான் விஷயம் வருது. ஒரு கோர்ட்டினுடைய தீர்ப்பை விமர்சனம் செய்யலாம், எதிர்த்து பேசலாம். ஆனால் நடைமுறைப்படுத்த மாட்டேன் என்று வந்தால் அது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்.
கோர்ட் அவமதிப்பு. இங்க இஸ்லாமிய சமுதாயம் என்ன செஞ்சோம்? நாங்கள் எங்களுடைய மனக்குமுறலை கொட்டினோம். நாங்க அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தா கூட வேற வழி இல்லாம நாங்க என்ன செஞ்சோம்? சரி, சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்ட விட்டு தொலை. எந்த இஸ்லாமிய சமுதாயமா அது? ஒரு இந்தியாவில் உள்ள எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கோர்ட்டு நமக்கு எதிராக தீர்ப்பளித்து விட்டது, ஆகவே ராமர் கோவில் கட்டுவதை தடுப்பதற்கு நாம எல்லாரும் யாத்திரை போவோம், நாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து போவோம். போக முடியாதா? போயிருக்க முடியாதா? ஆனா சிஏஏ என்ஆர்சி விஷயத்தில் ஒன்று சார்ந்த இந்த இஸ்லாமிய சமுதாயம், தன்னுடைய எதிர்ப்பை பல்காக காமித்த அந்த இஸ்லாமிய சமுதாயம் ஒட்டுமொத்தமாக ஒன்று திரண்டால் அயோத்தியை நோக்கி பயணிப்பது எங்களுக்கு மிகப்பெரிய காரியம் இல்லை, மிகப்பெரிய கஷ்டம் இல்லை. ஆனாலும் சிந்திச்சு பார்த்தோம், ஆனாலும் நினைச்சு பார்த்தோம், தீர்ப்பு சொன்னது தவறுதான், அதுக்கு பிறகு போக வழி இல்லை, இருந்தாலும் கோர்ட் சொல்லிட்டான் நான் கேட்கணும், வேற வழி கிடையாது. ஏற்றுக்கொண்டோம்ல, நாங்கெல்லாம் ஒத்துக்கொண்டோம்ல, அதன் அடிப்படையில விட்டுட்டு தூரம் வந்துட்டோம்ல. ஆனா பாஜக நீ என்ன செஞ்ச? ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி அந்த சபரிமலை கோயிலை சுத்தி கூட்டங்களை விட்டுக்கொண்டு கோயிலுக்குள் செல்லக்கூடிய பெண்களை எல்லாம் அத்துமீறி தடுத்தீர்களே, கோர்ட்டுடைய உத்தரவை குப்பைக்கு போக வச்சீங்களே. சுப்ரீம் கோர்ட்டே சொன்னாலும் சரி நாங்க ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று உங்களோட தெனாவட்ட திமிர காமிச்சீங்களே. உலகம் பூரா பார்த்துக்கிட்டு இருந்தான். சிறுபான்மை சமுதாயம் உரிமை பற்றிருக்கு, அவன் உரிமையை பறிச்சு இன்னொருத்தர் கொடுத்திருக்கிற. ஐயப்பன் கோயில் விவகாரத்திற்கும் பாபர் மசூதி விவகாரத்திற்கும் மலைக்கும் மடுவுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? நம்மளுடைய பள்ளியை இன்னொரு சமுதாயத்துக்கு புடிங்கி கொடுத்திருக்கிறான். ஆனா ஐயப்பன் கோவில் விவகாரம் அப்படி இல்லை. ஐயப்பன் கோவிலுக்குள் இஸ்லாமிய பெண்கள் செல்ல வேண்டும் என்று வழக்கு வரல, மக்கள் கேட்கல. அந்த ஐயப்பனை யார் நம்புகின்றார்களோ நல்லா புரிந்து கொள்ளணும். ஐயப்பனை நம்பாதவன் உள்ள போனா பிரச்சனை, அது தேவையில்லை. ஐயப்பனை நான் நம்புறேன், நானும் இருமுடி கட்டு கட்டுறேன், நானும் விரதம் இருக்கேன், எனக்கும் ஐயப்பனை தரிசிக்க வேண்டும் என்று இந்து பெண்கள் கேட்டார்களே. நீ பெண் உரிமை பத்தி பேசுறியா? மற்றவர்கள் போராடின பரவாயில்ல, ஆட்சி கட்டில் அமர்ந்து கொண்டு நீங்கள் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பலருக்கும் அறிவுரை சொன்ன நரேந்திர மோடியினுடைய இந்த பாஜக போராடியதா இல்லையா?